Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீக அறிவோம் நிகழ்ச்சியில் ஆலயங்களையும் நிறைய விஷயங்களும் பார்த்தாலும் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொன்ன கண்ணன். இந்த மார்கழி மாதம் சார் கடும் குளிர் சார், இந்த மார்கழி மாதம் அதில் என்ன சார் விஞ்ஞானம் இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மார்கழி வந்துச்சா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மார்கழி வந்துச்சா, தொடர்ந்து இந்த எட்டு வருஷம் மார்கழி வந்தா மார்கழி பஜனை நடந்து கொண்டு இருக்குது. அப்போ எல்லாரையும் பஜனை பண்ண சொல்கிறீங்களா? இல்லை நேர்களே, சில வகை பணிகளும் சில பேர்த்துக்கு உகந்தது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் மார்கழி மாதம் காலையிலே ஆலயத்தை திறந்து சிவன் ஆலயங்களாக இருந்தால் திருவம்பாவையும் பெருமாள் கோயிலாக இருந்தால் திருப்பாவையும், இந்த ஆலயங்களில் என்ன சார் விசேஷம் அப்படின்னா மார்கழி மாத பணியும் உடலுக்கு உகந்ததுங்கிறத உணர்த்துவதற்காக அந்த நீங்கள் சொன்ன மாதிரி பனியில் ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் வரும், அதுக்கெலாம் நீங்கள் நிறைய ஆலயங்கள்லாம் சொன்னீங்களே, வழிபாடு சொன்னீங்களே, இப்போ மார்கழி பணி உகந்ததுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா அதை வரைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. ஆலயங்களை திறந்து காலையில் அதுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுறப்போ ஆலயங்களில் ஒரு வகை சூடு இருக்கும். நீங்கள் மார்கழி மாதம் எழுந்து உங்களோட பச்சை தண்ணியில் குளிக்கும் பொழுது இந்த கடும் குளிரில் உங்கள் உடம்பு வந்து விரைப்புத்தன்மையை கொடுக்குது. அதாவது ரொம்ப கடுமையான குளிரில் இருக்குது. அதனோட ஒவ்வொரு மனிதனுக்கும் யாகம் நடத்துவதை காட்டிலையும் வேள்வி நடத்துவதை காட்டிலையும் தன் அடி வயிற்றிலே சூடு இருக்குது அப்படிங்கிற சொல்வதற்காகவும் பனிகாலத்தினால் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை மருந்து மாத்திரை மூலிகை மருத்துவர்களை காட்டிலையும் தன்னுடைய வாய்ப்பாட்டால் வெல்லலாம் அப்படிங்கிற அதி அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடியதுதான் மார்கழி. அதனால தான் என்ன செஞ்சாங்கன்னா இந்த மார்கழி மாதம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போவாங்களாம். கோயிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பஜனை பண்ணுவாங்க அல்லது திருப்பாவை திருவம்பா. இப்போ அடி வயிற்றுல இருந்து பாடும் பொழுது ஒரு வகை சூடு பரவி அந்த சூடாகப்பட்டது உங்கள் நெஞ்சாங்கட்டைன்னு சொல்லக்கூடிய நெஞ்சில இருந்து உடல் முழுவதும் பரவி இந்த மார்கழி பணியை எதிர்கொள்கிறது. இன்னைக்கு மார்கழி மாத பஜனையில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. சில பேர் அது கூட போட மாட்டாங்க, அந்த துண்டை விழுந்துருமோன்னு இடுப்பில் கட்டியிருப்பாங்க. அப்போ அந்த மார்கழி மாதம் அவங்களுக்கு அந்த பணி ஒன்றும் செய்யவில்லைங்கிற அறிவியல் சார்ந்த விஷயத்தை உணர்த்துவதற்காகவே மார்கழி மாதத்தினுடைய சிறப்பை இந்த இருந்தது. அதே போல் முன்ன சொன்ன மாதிரி கண்ணன் மாதங்களில் நான் மார்கழியில் இருக்கிறேங்கிறான். அதே போல் ஆண்டாள் ஆடி புறத்தில் பிறந்தாலும் அவள் வந்து மார்கழி மாதத்தை தான் சிறப்பு பண்ணி இந்த பாவை பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், முதல் வரியிலே நிறைய விஷயம் ஆகி இருக்குது. மார்கழி அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் நான் மூணு அர்த்தம் கொடுப்பேன். மார்கழி மார்பில் ஏற்பட்டக்கூடிய தீய எண்ணங்களை கழின்னு முதல் எடுத்துக்கலாம். மார்கழி அப்படின்னா மாதங்கள்னு அர்த்தம். இந்த மார்கழி மாதத்தில் சில இடர்பாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் கழிச்சிட்டு வாடி பெருமாளை போய் பார்ப்போம்னு அர்த்தம். மார்கழி திங்கள் அப்படின்னா மாதம், திங்கள் அப்படின்னா சந்திரன் அர்த்தம், திங்கள் அப்படின்னா மனோகரன். உன் மனதில் எந்திரிப்போமா வேணாமான்னு குழப்பம் இருக்குது, உன் மனதில் போத்தி படுத்துக்கலாமான்னு இருக்குது, உன் மனதில் கஷ்டம் இருக்குது, அதனால அதெல்லாம் விட்டுட்டு வா, மனோகரனாகப்பட்ட சந்திரனிலிருந்து நீ விடுபடு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், விதி இருக்குது, விதி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உன் முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கணும், எனக்கு விதி இருக்கிறனால நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். மதி நிறைந்த நன்னாள், விதியை வெல்வதற்கு மதி வேணும். அந்த மதி நிறைந்த நன்னாள், மதி நிறையா இருக்குது, உன் அறிவையே உனக்கு இது துணையாக இருக்குது.
அதனால தான் சொல்கிறா, மதி என்னைக்கு மூளை நல்லா வேலை செஞ்சிச்சுன்னா அன்னைக்கு நன்னாளாக போயிடும். அன்னைக்கு ராகு காலம் பார்க்க வேணாம், யமகண்டம் பார்க்க வேணாம், கௌரி நல்ல நேரம் பார்க்க வேணாம். அதான் ஆண்டாள் சொல்கிறான்னா, margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். மதி நீ மூளையை யூஸ் பண்ணிட்டுனா அன்னைக்கு நல்ல நாள்றாங்கிறா. மதி நிறைந்த நன்னாள் நீராட போவோம் அப்படிங்கிறா. ஏன் நீராடணும்? எனக்கு தான் புத்தி நல்லா ஆயிருச்சே அப்படின்னா, நீ ஏற்கனவே படுத்திருந்தா உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கினாலும் உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீங்கணும். அந்த உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீங்கினா எப்படி நான் முன்ன சொன்னனோ அந்த மாதிரி அந்த சூ சூளக்காற்றுங்கிற சொல்ல, சூளம்னா வயிறு, அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய வெப்பமே இந்த margazhi பனியை ஒன்றும் செய்யாது. அப்போ நீ இறைவனுடைய சரணாகதி அடையலாங்கிறதான் margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமென நேரம் இல்லையான்னா. இந்த மாதிரி முதல் பாசுரத்திலே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போது இந்த ஆண்டாள் சொன்ன மாதிரி இந்த ஆண்டவனை நம்ம போய் பார்க்குறோம். சார், நீங்கள் வைஷ்ணவத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்குங்க, சிவபெருமானுக்கு திருவெம்பாவைன்னு. இப்போது நால்வர்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா யாரும் சட்டை போடலை, அங்கவஸ்திரம் போடலை இல்லைங்களா? சிவபெருமானுடைய பக்தியில் இருந்தாலும் கூட அந்த தன்னடக்கத்தையும் ஒடுக்கத்தையும் கொடுக்கறதற்காக அவங்க எப்போவுமே துண்டு கட்டியிருக்கிறாங்க. வைஷ்ணவம், கௌமாரம், சைவம் நான் எப்பயுமே பிரிக்கிறதே அல்ல. ஆக இதில் சொன்னக்கூடிய கருத்துக்கள் எளிமையாக இருக்குங்கிற மாதிரி அதில் கால அவகாசம் இல்லாதனால அதில் சில கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பணியில் போகிறப்ப அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பாலில் சுக்கு போட்டு காலையில் கொடுக்குறாங்க. அது தொண்டையும் உள்ளத்தையும் உள்ள சார்ந்த விஷயத்தையும் நீக்குது. அது போக ஆண்டாள் பாடினாலாம் பெருமாளை பார்த்து, கள்ளழக பெருமாளை பார்த்து நூறண்டா கடாபிரசாதம் உனக்கு படைக்கிறேன்னாலா. கடாபிரசாதங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெய்யிலே வேக வைக்கக்கூடியது. அந்த கடாபிரசாதத்தில் உள்ளங்கையில் எழும் பொழுது முழங்காய் அளவுக்கு நெய் வடிகிற அளவுக்கு இருக்கிறாங்களாம். அப்போ என்னன்னா இந்த margazhi மாதம் ஏற்படக்கூடிய அந்த எதிர்பார்த்தலை கொடுக்கறதுக்கு பகவானுடைய பிரசாதத்தில் நெய்க்கு முக்கியத்துவம் உண்டு. அதனால தான் இந்த நெய் எதுல இருந்து வருது? வெண்ணெயில இருந்து வருது. வெண்ணெய் மோர்ல இருந்து வருது, மோர் பால்ல இருந்து வருது, பால் மாடுல இருந்து வருது. அதனால தான் எல்லா கோயில்லையும் எல்லா மாசமும் கோ பூஜைன்னு சொல்லக்கூடியதை பண்ணிட்டு இந்த ஆலயத்தை திறக்கிறது இல்லையா? இப்போ இந்த margazhi மாசத்துல கோ பூஜையில இருந்து தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய வெப்பற்றுனாலேயே நம்ம சில நோய்களை எதிர்கொள்ளலாங்கிற அமைப்பு. அப்போ நீங்கள் margazhi மாதம் எல்லாரையும் பஜனை பண்ண சொல்றீங்களா அப்படின்னு அர்த்தம். முடிந்த அளவு தங்களுடைய உடலுடைய வெப்பநிலையை பொருத்தி தங்கள் வீடே தெய்வம்னு சொல்லக்கூடிய வீட்டில் margazhi மாதம் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அதிகால வேலையில் எழுந்து அந்த குளிரை பொருட்படுத்தாமல் இறைவனை சரணாகதி அடையுங்கள். நீங்கள் கும்பிடக்கூடிய இந்த பாக்கியம் உங்களுடைய சங்கதிகளுக்கு அபிவிருத்தி கொடுக்கும். பெற்றோர் பாவம் பிள்ளைகளை சேரும்னா பெற்றோர் புண்ணியமும் பிள்ளைகளை சேரும். நீங்கள் வணங்கும் பொழுது அதை பார்த்து உங்களுடைய பிள்ளைகளும் ஒரு ஒழுக்க நெருக்கி வரும். இயற்கை சில இடர்பாடுகளை, புயல் வரலாம், சுனாமி வரலாம், சுழற்சி வரலாம், காற்று வரலாம். இதெல்லாம் தவிர்ப்பதற்கு எவ்வளவோ இறைவனுக்கு மனிதனுக்கு நிறைய வழிமுறைகளை மாற்றப்பட்டு மறக்கப்பட்டு விட்டது. அந்த மாதிரி margazhi பணியை வெல்வதற்கு margazhi உகந்தது, கடவுளே margazhi உகந்ததுன்னு சொல்கிறப்ப மனிதன் நம்ம உணர்ந்து அந்த மார்கழியை நோன்பை கடைப்பிடிச்சு நம்ம உடலில் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த விஷயங்களை நோயை நீப்பதற்காகவும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை, குளிர்காலத்தில் சோம்பேறித்தனம் வந்துடும், அந்த சோம்பேறித்தனம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அறிவியல் சார்ந்த விஷயமா காலையில் எந்திரின்னு சொல்லக்கூடிய margazhi மாதம் அத்தனை தெய்வங்களையும் வணங்கி மக்கள் டிவியில் இருக்கக்கூடிய நேயர் அனைவர்களும் மார்கழியினால் ஏற்படக்கூடிய அந்த விரதங்களை அனுசரணம் பண்ணி நீங்கள் நோயற்ற வாழ்வார்னு உங்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்பணம் கோரக்கநாடுமே டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.